வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். கடந்த 10 நாட்களுக்கு மேலாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை இழித்தும் பழித்தும் பேசும் சொல் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த இந்த குரல் இந்தியா முழுவதும் ஒலிக்கிறது. இந்தியாவிற்குள் ஒலித்த இந்த குரல் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திவிட்டது. அன்பு தோழர்களே, ஒரு கட்டத்தில் இது உலகத் தமிழர்களின் சிம்ம குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர், உலகத் தமிழர்களுக்கு தேசிய தலைவராக வாழ்ந்து கொண்டு மறைந்து கொண்டு இருந்தவர், அவரை பெயரை நிலைநிறுத்தி தந்தை பெரியாரை அவரை எதிர் திசையில் வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இங்கே நடந்து ஏறியதை நாம் மறந்திருக்க மாட்டோம். ஆனால் நேற்று வரை பெரியாரையும் பிரபாகரன் அவர்களையும் எதிர்த்து நின்ற ஒரு குரல், நேற்று வரை மேடைகளில் தந்தை பெரியார் அவர்களை இழிவும் பழித்தும் பேசிய ஒரு குரல், இன்று தேர்தல் முடிந்தவுடன் இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அன்பு தோழர்களே, ஈரோடு கிழக்கு தொகுதியின் கடைசி தேர்தல் நாள் அன்று சென்னையில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா அன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் சிலையும் பேரறிஞர் அண்ணா சிலையையும் ஒரு அயோக்கிய கயவன் செருப்பால் அடித்த காட்சியை பார்த்தோம். ஆனால் செருப்பால் அடித்த அந்த காட்சியை கண்டவுடன் கடைகளிலே தேநீர் விற்றுக் கொண்டிருந்த நபர்கள், சாலைகளிலே பாதசாரியாக நடந்து கொண்டிருப்பவர்கள் அப்பொழுதே அவனை பிடித்து அடித்து நொறுக்கி போலீசாரிடம் ஒப்படைத்தார்கள். நான் என்ன சொன்னேன் என்று தெரியுமா? தந்தை பெரியார் அவர்களின் மீது செருப்பை வீசியது இது ஒன்றும் பெரிதல்ல. டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னதைப் போல செருப்பொன்று வீசினால் சிலையொன்று முளைக்கும் என்று அவர் ஒப்புதல் மூலமாக சென்று அதை செய்தும் காட்டினார். அன்பு தோழர்களே, பெரியாருக்கு செருப்பும் மலமும் கழிவும் அவருக்கு புதிதல்ல. இது எனக்கு அவர் ஏற்றுக்கொண்டதும் அல்ல. அவர் மலர் மாலைகளை தாண்டியும் அவர் செருப்பு மாலைகளை தாங்கியது அதிகம். இந்த உலகத்திலே ஒருத்தன் மானத்தோடு வாழ என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஒருத்தன் பகுத்தறிவு வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒருவன் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், அவருக்காக மட்டுமல்ல, இந்த தமிழர்களை இந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்று தன்னுடைய கடைசி உயிர் இருக்கிற வரை போராடியவர் அவர். நாம் அந்த மாணவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்களை பக்குவப்படுத்தி இன்னும் அவர்களை கல்வி கற்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றுதான் என் தந்தை பெரியார் அவர்களும் நினைத்திருப்பார்கள். இந்த ஆட்சியை அதிகாரத்தையும் கொடுத்த பேரறிஞர் அண்ணா அவர்களும் நினைத்திருப்பார்கள். இதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். தந்தை பெரியாரை விமர்சித்தவன் இன்று எங்கு இருக்கிறான்? அவனை ஏவி விட்டவர்களின் மாட மாளிகைக்குள் ஓடிப்போய் ஒளிந்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். 10 நாட்களாக தெருவிலே சுத்தி வந்து தந்தை பெரியாரை மட்டுமே பேசிய அவன் அவனிடம் கேள்வி கேட்டவர்களும் அவனுடைய விவாதத்திற்கு கூப்பிட்டவர்களுக்கும் அவன் எந்த இடத்திற்கும் வரவில்லை. தந்தை பெரியாரை இழித்து பேசிய போது, தந்தை பெரியாரை பழித்து பேசிய போது அவனிடம் எதற்கு ஆதாரம் இங்கே கேட்டு அவர்கள் வீட்டிற்கு சென்ற பொழுது, சென்னை வீட்டிற்கு செல்ல பொழுது பதில் சொல்ல துப்பில்லாமல் இன்னொரு கேள்வியவும் சீமான் கேட்டான். எந்த கேள்வி என்று தெரியுமா தோழர்களே? என்னோடு மேடைக்கு ஒத்தைக்கு ஒத்தை வா என்று சொன்னான். எங்கே என்று கேட்டார்கள். நாள் குறி தேதி குறி என்று பெரியாரின் தொண்டர்கள் கேட்க பொழுது இந்த நிமிடம் வரை அவன் களத்திற்கு வரவில்லை. அவனுடைய நோக்கம் வேறு யாருக்கோ அவன் செய்கின்ற கூலி ஆட்களை போல் செய்வதுதான். நாம் அப்படி கிடையாது. சீமானுக்கு நான் ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு ஒன்றும் புதிது அல்ல. இது இந்த காணொலியின் என்னுடைய இந்த யூடியூப் பக்கத்தின் 100வது வீடியோ.